அத்தியாயம் இருபது, குண்டோதரன் கதை. குண்டோதரன் குதிரையிலிருந்து இறங்கி சாலையில நின்னுக்கிட்டு இருக்கிற ஆயனரினுடைய கால்கள்ல விழுந்து வணங்குறான். விழுந்து வணங்கிட்டு, ஐயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களோட கருணையினாலதான் நான் உங்களை தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே ஆயனருக்கு ரொம்ப சந்தோஷம். குண்டோதரா, நீ என்னைய தேடிட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நாங்க உன்னைய விட்டுட்டு வரலப்பா, நீ தான் அன்னைக்கு எங்க கிட்ட சொல்லாம கூட போயிட்ட, எங்க போயிருந்த அப்படின்னு ஆயனர் கேட்காரு. உடனே குண்டோதரன் சொல்றான், குருவே நான் என்ன செய்ய, காஞ்சியிலிருந்து அன்னைக்கு ரதத்தை ஓட்டிட்டு வந்தாருல்ல கண்ணபிரான், அவர் தான் எனக்கு ஒரு விஷயத்த சொன்னாரு. என்னோட பாட்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பொண்ணு பார்த்து வச்சிருக்கான்னு உடனே வர சொன்னான்னு சொன்னாரு. உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு நான் உங்களை பார்க்க வந்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேருமே வீட்டுல இல்ல, ஒருவேளை தாமரை குளக்கரையில இருப்பீங்களோ அப்படின்ட்டு நான் தாமரை குளத்துக்கு வந்தேன். ஆனா அங்க நீங்க ரெண்டு பேரும் இல்லை, இந்த புத்த பிக்ஷு தான் நின்னுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றான். என்னையா சொல்ற தம்பி, இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துல புத்த பிக்ஷுன்னு நான் மட்டும்தான் இருக்கேனா என்ன, நீ வேற யாரையாச்சும் பார்த்திருப்பப்பா அப்படின்னு நாகநந்தி அடிகள் சொல்றாங்க. இல்ல சாமி இல்ல, நான் உங்களை தான் பார்த்தேன். கையில ஒரு ஏழு எட்டு ஓலைச்சுவடி வச்சிருந்தீங்க, ஒரு ஓலையை படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, நாகப்பாம்பு சீர்வது போல நீங்க சீறிட்டு இருந்தீங்க சாமி அப்படின்னு சொல்றான். மாமல்லர் எழுதின ஓலை அத்தனையும் அந்த மரப்பொந்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தா சிவகாமி. திரும்ப போய் தேடி பார்க்கும்போது அந்த மரப்பொந்துல அந்த ஓலைகள் இல்லை. உடனே இவளுக்கு வந்து சுருக்குங்குது, ஒருவேளை இந்த நாகநந்தி தான் எடுத்திருப்பாரோ அப்படின்னு அவளுக்கு தோணுது. ஆனா நாகநந்தி உடனே சொல்றாரு, என்னப்பா உளர்ற, நானாவது தாமரை குளத்துல நின்று ஓலையை படிக்கிறதாவது, போப்பா போ அப்படிங்கிறாரு. உடனே ஆயனரும் பேச்சை மாத்துறதுக்காக என்ன பண்றாரு, குண்டோதரன்ட்ட சொல்லுதாரு, விடுப்பா அது வேற யாராவதா இருக்கும் குண்டோதரா, அப்புறம் நீ உன் கதைய சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆனா குண்டோதரன் விட மாட்டுக்கான். இல்லவே இல்லை குருவே, நான் இவரை தான் பார்த்தேன், இவருடைய முகத்தையும் இவர் சீர்றதை பார்த்தா எனக்கு ஒண்ணு தோணுச்சு குருநாதா. ஐயோ அம்மா, நான் சொல்ல மாட்டேன், நான் சொன்னா இவர் என்னைய கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவாரு அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். நாகநந்திக்கு அப்படியே கோவம், கண்ணுல அப்படி தீயா பறக்குது. உடனே ஆயனருக்கு வந்து தெரியுது நிலைமை முத்துது, அடுத்தால சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு, பாருங்க சாமி, இப்பேற்பட்ட புத்திசாலி சிஷ்யனை வச்சுக்கிட்டு நான் எங்க சிற்ப வேலையை பண்றது சொல்லுங்க, அதனாலதான் எட்டு மாசமா ஒரு சிற்பம் கூட செய்யல அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதரனை பார்த்து சொல்றாரு. சரிப்பா, இந்த பிரச்சனையை இப்படி விடு, அடுத்தால உன் கதையை சொல்லு, உன் பாட்டி பேசி வச்சிருந்தாலே அந்த பொண்ணோட நிலைமை என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி ஆயனர் பேச்சை ஃபுல்லா மாத்துறாரு.
குருவே, நான் என் பாட்டி கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டேன். பாட்டி பாட்டி, நம்முடைய மகேந்திர சக்கரவர்த்தியோட பையன் மாமல்லர் எத்தனை எத்தனையோ ராஜாக்கள் பெண் கொடுக்க வந்தாலும் இன்னமும் கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியா இருக்கிறாரு. அதே மாதிரி என்னோட குருநாதரினுடைய புதல்வி சிவகாமி இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க. அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கும்போது நான் மட்டும் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? வேணும்னா நீ கல்யாணம் பண்ணிக்கோ, பக்கத்துலயே இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் குருநாதா அப்படின்னு குண்டோதரன் சொல்ல அங்க இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க. அது சரி குண்டோதரா, ஆனா நாங்க இங்கதான் கிளம்பி வந்திருக்கோம்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆயனர் குண்டோதரன் கிட்ட கேட்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், குருவே, பாட்டி கிட்ட அவசரமா சொல்லிட்டு ஓட்டம் ஓட்டமா நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டி கிடக்கு. நம்முடைய குருநாதரும் நம்மளை கைவிட்டுட்டாரே, இனிமேல் கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருந்த மரத்தடியில படுத்து தூங்கிட்டேன். ஆனா பாருங்க, குதிரை சத்தம் கேட்டதுன்னு எந்திரிச்சு பார்த்தா கடவுளே அனுப்பிய மாதிரி நம்ம மாமல்லரும் புதிய தளபதி பரஞ்சோதியும் அங்க வந்து நின்னாங்க. யார் வந்தது அப்படின்னு ஆயனரும் சிவகாமியும் ஒரே நேரத்துல கேக்குறாங்க. மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் தான் வந்தாங்க. குதிரை மேல வந்தாங்கம்மா. ஐயோ, குதிரைன்னா அதுதான் குதிரை. அப்புறம் அப்படின்னு ஆயனர் கேட்கிறார். உடனே அவன் சொல்றான், அவர்களுக்கு பின்னால் இன்னும் பல குதிரை வீரர்கள் வந்தாங்க. கண்ணபிரான் தான் ரதத்தை ஓட்டிட்டு வந்தது. சரிப்பா, அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு விஷயத்த அப்படின்னு ஆயனர் அவசரமா கேட்கிறாரு. மாமல்லர் வந்தார்னு குண்டோதரன் சொன்னதை கேட்டதுமே சிவகாமிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு, உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னெல்லாமோ கேட்கணும்னு நினைக்கிறா, ஆனா வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வெளியே வர மாட்டேங்குது. குண்டோதரன் சொல்றான், குருவே, வீடு பூட்டி கிடந்ததை பார்த்த உடனே எனக்கு எவ்வளவு கோபம் வந்துச்சோ அதே மாதிரி ஒரு மூணு மடங்கு கோபம் குமார சக்கரவர்த்திக்கு வந்துச்சு. மாமல்லர் குதிரையை திருப்பிட்டு போன வேகத்தை பார்க்கணுமே, அடேயப்பா, நம்ம குமார சக்கரவர்த்திக்கு இவ்வளவு கோபம் வருமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. குமார சக்கரவர்த்தியின் குதிரை திரும்பினதுக்கு அப்புறம் மற்ற குதிரைகள் சடசடன்னு திரும்புறதுக்கு பட்ட பாட பார்க்கணுமே, என்ன அவசரம், என்ன தடபுடல். நான் கண்ணை கசக்கிட்டு மரத்துக்கு பின்னால இருந்து வெளியே வரதுக்குள்ள அவ்வளவு குதிரையும் காத்தா பறந்து போச்சு குருநாதா அப்படின்னு சொல்றான். இந்த நேரத்துல சிவகாமியின் உள்ளத்துல மகிழ்ச்சி, பயம், கோபம், கவலை அப்படின்னு அத்தனை உணர்ச்சியும் ததும்பி நிக்கிது. மாமல்லர் தன்னை தேடி வந்தாரு அப்படிங்கிறதுல சந்தோஷம், அவருடைய கோபத்தை கேட்டதுல பயம், அவர் வர்றதுக்கு முன்னாடி கிளம்பும்படி செஞ்ச நாகநந்தியின் மேல கோபம், தான் செஞ்ச தவறை எப்படி திருத்துறது அப்படிங்கிற கவலை, இப்படி பல வகைப்பட்ட உணர்ச்சிகள் அவளுக்கு உள்ள எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அவ ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்த நினைக்கிறா. அவ அப்பா கிட்ட கேக்குறா, அப்பா, குண்டோதரன் சொல்றதெல்லாம் நிஜமான்னு எனக்கு தோணலப்பா.
குமார சக்கரவர்த்தியாவது நம்ம வீட்டுக்கு வர்றதாவது, அவர் தான் யுத்தத்துக்கு பயந்துகிட்டு கோட்டையிலெல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றா. சிவகாமியினுடைய இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம ஆயனர் குண்டோதரனை பாக்குறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், குருவே, இப்படிப்பட்ட வார்த்தையா சிவகாமி அம்மையினுடைய வாயிலிருந்து வெளிவரணும்? ஏன் இவ்வளவு மோசமா பேசுறாங்க? வீராதி வீரரான மகாபல்லவராவது யுத்தத்துக்கு பயந்து போய் கோட்டையில ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதாவது, இப்படி ஒரு அவதூறை எந்த பாவி பரப்பி விட்டான் அப்படின்னு குண்டோதரன் கேட்டுட்டே சொல்றான். சக்கரவர்த்தியின் கட்டளைக்காகத்தான் மாமல்லர் இத்தனை நாளும் கோட்டைக்கு உள்ள இருந்தாரு. ஆனா இன்னைக்கு சக்கரவர்த்தி மாமல்லர் போருக்கு போறதுக்கு ஆணை கொடுத்துட்டாரு. அதனால குமார சக்கரவர்த்தி இன்னைக்கு நேரா போர்க்களத்துக்கு கிளம்பி போறாரு. போர்க்களத்துக்கா? எந்த போர்க்களத்துக்கு அப்படின்னு ஆயனர் கேட்கிறாரு. தெரியாதா குருநாதா? நாடு நகரமெல்லாம் தெரிஞ்ச விஷயமாச்சே. மகேந்திர சக்கரவர்த்தி வடபெண்ணை கரையில இருக்கிறாருங்கிற காரணத்தினாலேயே துர்விநீதன் காஞ்சி மேல படையெடுத்து வந்துகிட்டு இருக்கான். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்ல? அவனையும் அவனுடைய படையையும் எதிர்த்து துவம்சம் பண்றதுக்காக மாமல்லர் திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற நமது தற்காப்பு படையுடன் போயிருக்கிறாரு. குருநாதா, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கூட்டி பார்த்திருப்பீங்கல்ல, இந்த வழியா ஒரு படை போச்சது இல்ல, அந்த படை போருக்கு போகக்கூடிய மாமல்லர் கூட சேர்றதுக்காகத்தான் போகுது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு குண்டோதரன் கேட்கிறான். ரொம்ப சாதுவாகவும் எதுவுமே பேசாம இருந்த குண்டோதரன் தானா இன்னைக்கு இவ்வளவு பேசுறான் அப்படின்னு ஆயனருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. அவர் அவங்கிட்ட ஏதோ கேட்க போறாரு. அந்த நேரத்துல நாகநந்தி கலக்கமடைஞ்ச குரல்ல சொல்றாரு, ஆயனரே, ரொம்ப இருட்டிருச்சு, மிச்ச வழியவும் கடந்து நம்ம அசோகாபுரிக்கு போகணுமா வேண்டாமா? குண்டோதரன் நம்ம கூட தானே வாரான், எல்லா விவரங்களையும் சாவகாசமா கேட்டுக்கிடலாம், கிளம்புவோம் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே நல்ல இருட்டுனதுனால அவங்க யாரும் நாகநந்தியோட முகத்தை பார்க்கல. ஒருவேளை பார்த்திருந்தாங்கன்னா நாகநந்தியினுடைய கோரமான முகம் இன்னும் அகோரமா இருக்குது, அதை பார்த்து கண்டிப்பா பயந்து போயிருப்பாங்க. உடனே ஆயனர் சிவகாமியை பார்த்து சொல்றாரு, அம்மா சிவகாமி, நாகநந்தி அடிகள் சொல்றது உண்மைதான், நீ போய் வண்டியில ஏறிக்கோ, குண்டோதரன் நம்ம கூட தானே வாரான், பின்னாடி விவரமா பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு. குண்டோதரன்ட்ட கேட்கறதுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் அவளோட மனசுல எழுந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரே ஒரு கேள்வி எல்லா கேள்விகளுக்கும் முன்னால வந்து நிக்குது. அது என்ன கேள்வி அப்படின்னா, குண்டோதரனுக்கு எப்படி குதிரை கிடைச்சது? ஏன் இந்த கேள்வி மட்டும் அவளோட மனசுல அவ்வளவு முன்னாடி வந்து நிக்குது? ஒருவேளை குமார சக்கரவர்த்தி கோபம் தணிஞ்சு தன்னை போய் பார்த்து திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்காக குண்டோதரன் கிட்ட குதிரையை கொடுத்து அனுப்பியிருப்பாரோ அப்படின்னு ஒரு சின்ன சபலம் சிவகாமியினுடைய மனசுல உதிக்க ஆரம்பிக்குது. அதனால அவ என்ன பண்றா, அவ அப்பாட்ட சொல்றா, அப்பா அத்தை வேணா வண்டியில ஏறிக்கிட்டும், நான் கொஞ்ச தூரம் உங்க கூட நடந்து வாரேனே அப்படின்னு சொல்றா. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குண்டோதரன் கிட்ட இந்த கேள்வியை கேட்டுறணும் அப்படின்னு சொல்லி. அவ கேட்கிறாளோ இல்லையோ, நம்ம கேட்கலாமா? குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சிருக்கும்?